மலையாள திரையுலகில் ஒரு காலத்தில் ஒரு கப்புள் ரொம்ப சூப்பர் ஸ்டார்னு ஒரு பொசிஷன் அளவில் ரொம்ப சூப்பர் ஸ்டாராக அவங்க நடித்த படங்கள் அத்தனையுமே மிகப்பெரிய ஹிட் படமாக இருந்தது. அப்படி ஆன பிறகு தான் அவங்க ரெண்டு பேரும் இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. மலையாளத்தில் பெரிய சூப்பர் ஸ்டார். ஆனால் இப்போது அந்த சூப்பர் ஸ்டார் நடிகர் வந்து இப்போ வரைக்கும் சூப்பர் ஸ்டாராக தான் இருக்கிறாரு. அவருடைய படங்கள் இப்போ வரைக்கும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு இருக்கு. ஆனால் நடிகை இப்போது தமிழ் படங்களில் சில படங்களில் நடிக்க ரீச் ஆகியிருக்காங்க. கொஞ்சம் இடைக்கால தடையாக அவங்க படம் நடிக்காமலே வந்து இப்போது சமீபத்தில் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. நான் துணிவு, அசுரன் இப்படிப்பட்ட சிலை படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் யாரை பற்றி பேச போகிறானே. திலீப்பும் மஞ்சு வாரியா இவங்க ரெண்டு பேரும் ஒரு வருடங்களுக்கு முன்னாடியே பல சம்பவங்கள் நடத்தி அவங்களுடைய வாழ்க்கைகள் முறிவுக்கு வந்த ஒரு காலம் உண்டு. அப்பேற்பட்ட ஒரு காலம் எதனால அப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அந்த பிரச்சனைக்கு எது, இப்போ இதை பற்றி எதுக்கு பேசுகிறானா, இப்போ திலீப்புக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பாலியல் விஷயம் விஷயம் மூலமாக அவரை ஜெயிலில் அரெஸ்ட் பண்ணி கடைசியில் ஜாமீனில் வெளியே வந்து அப்படிப்பட்ட பல கதைகள் வந்து மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில் உண்டு. அப்பேற்பட்ட கதைகள் நடந்த பிறகு அவர் இடைக்காலமாக சினிமா நடிக்கலை. சில விஷயங்கள் இந்த விஷயமாக, இந்த கோர்ட்டு விஷயமாக, இந்த தீர்ப்பு விஷயமாக ஒரு ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியலை. கேரளா அரசு வந்து எதுக்காக நீதிகளை தலைவணங்கு நடக்கிற கேரளா நீதிமன்றம் இப்போது சில பிரச்சாளிகளை காப்பாற்றிருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.
அனைவருக்கும் வணக்கம். திலீப்பை பொறுத்த வரைக்கும் சில வருடங்களுக்கு முன்னாடி நம்ம நடிகை பாவனாவை தெரியும். நம்ம நடிகை பாவனான்னு சொன்னால் சித்திரம் பேசுதடி படங்க தான் அவங்க முத படமாக தமிழில் என்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மலையாள சினிமா, தமிழ் சினிமானி நிறைய படங்கள் நடித்த ஹீரோயினாக இருந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு திடீர்னு ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு காரில் சென்று கொண்டு போ சென்று கொண்டிருந்த பிறகு ஒரு ஏழு எட்டு பேர் அவங்கள வழிமறைச்சி பாலியல் வன்கொடுமை அது இது செய்ததாக ஒரு போலீஸ் ஒரு குற்றச்சாட்டாக செல்லப்பட்டது. அதை கோர்ட்டு மூலமாக வாதாடுகள் நடக்கப்பட்டது. அப்படி நடந்த போது தான் நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வந்தது. பல்சர் சுனில் இப்படிப்பட்ட பல எல்லாம் வெளியே வந்து அவங்களெல்லாம் உண்மைதான் சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் ஆக்குனாங்க. அதுக்கப்புறம் இந்த தீர்ப்பு எப்படி இப்போ சாதகமாக மாறி இருக்கு. ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு ஆறு பேரை பிடிச்சி இந்த கேஸுக்கு முக்கியமானவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லி பிடிச்சி வச்சிருக்கு. ஆனால் முக்கியமான பிரச்சாரிகள் எல்லாம் இதில் தப்பிச்சது அவங்க சினிமாவில் பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறனால அப்படின்ட்டு இப்போ கேரளா அரசு வந்து கொஞ்சம் இடம் கொடுத்து பார்க்குறதா. அப்போ அந்த ஜெயிலில் போன ஆறு பேருக்கும் திலீப் வந்து கோடிக்கணக்கில் உதவி செஞ்சனால தான் அவங்க குத்தத்தை ஒட்டி கொண்டு ஜெயிலில் போயிருக்காங்க. அவங்களுடைய வாக்குமூலங்கள் எல்லாம் பெரிய ஒரு விஷயமாக பெரிய ஒரு வாக்குமூலம் எல்லாம் கிடைச்ச பிறகு தான் திலீப்பையே அரெஸ்ட் பண்ணாங்க. உண்மையிலே இந்த குற்றத்தில் முக்கியமான ஒரு காரணம் திலீப்பும் உண்டு. அவருடைய ஒரு கேம் விளையாட்டு தான் இந்த விஷயங்கள். ஒரு பழிவாங்கும் திடலாக பயன்பட்ட ஒரு சூழல் தான் இன்னைக்கு ஒரு விபத்தாக இல்லை ஒரு பெரிய விஷயமாக ஒரு பெரிய கேரளா இண்டஸ்ட்ரியில பெரிய கேஸாக இன்னைக்கு மாறி நிற்கிறது. ஆனால் இதை பற்றி நான் இப்போ எதுக்கு பேசுகிறேன்னா, இப்போ கேரளா அரசும் நீதிமன்றமும் திலீப் வந்து குற்றமற்றவர் என்று அவரை விடுதலை செய்திருப்பதுதான் இப்போது மக்கள் மத்தியில் பெரிய ஒரு சலசலப்பையும் பெரிய ஒரு கேள்விக்குறியையும் எழுப்பியிருக்கிறது. இந்த திலீப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் அவர் எப்படி எப்படி இருந்திருக்கிறார், எப்பேற்பட்ட ஒரு மனிதர் என்று நமக்கு தெரியும். இந்த காரணம் எதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் என்றால் இதற்கான காரணங்கள் பல உண்டு. ஆனால் மஞ்சு வாரியாரும் திலீப்பும் புரிய வேண்டிய காரணம் பாவனா. அதற்கு முக்கிய காரணம் திலீப்பு மஞ்சு வாரியார் கூட சேர்ந்து கல்யாணம் பண்ணி மேரேஜ் கொஞ்ச காலம் வருடங்கள் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கும் போது அவருக்கு இன்னொரு நடிகை கூட தொடர்புகள் ஏற்படுகிறது. அவர் பேர் காவிய மாதவன். இப்பேற்பட்ட நடிகை கூட தொடர்பு ஏற்படும் போது அந்த தொடர்பை துண்டிப்பதற்கான முயற்சி பாவனா இறங்கிய போதுதான் இப்போ பாவனா அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக மாறினாங்க. அப்போ இந்த பாவனானால தான் என்னுடைய வாழ்க்கை முறிவுக்கு வந்ததாக திலீப் நினைச்சுக்கொண்டு இப்ப இந்த பாவனாவை நமக்கு எப்படி பழி வாங்குவது, அவங்களும் இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு பெரிய நடிகை, இந்த நடிகை நமக்கு போய் பழி வாங்கினா அது சரியாகாதுன்னு சொல்லி ஆள் வச்சு இது பண்ணி எடுத்து இது பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு லெட்டர், ஒரு கடிதம் மூலமா மொத்த விஷயமும் அம்பலமாச்சு. என்னன்னா, அரெஸ்ட் பண்ண பிறகு என்னை காப்பாத்த நீ வரல அப்படின்ற ஒரு லெட்டரை பல்சர் சுனில் வெளியிடும் போதுதான் யார் இதுல முக்கிய காரணமாக இருக்கிறார் என்று தெரிய வந்த பிறகுதான் திலீப்பை அரெஸ்ட் பண்ணாங்க. அதற்காக ஒரு எண்பது தொண்ணூறு நாட்கள் ஜெயிலில் இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் ஜாமீன்ல வெளியே வந்திருக்கிறார். இதை விட பல சம்பவங்கள் நடந்து முடிஞ்ச ஒரு கேஸில் இன்னைக்கு கேரளா நீதிமன்றம் போதிய ஆதாரம் இல்லை, திலீப்பை நாங்கள் விடுவிக்கிறோம் என்று ஒரு குற்றச்சாட்டு, குற்றமற்ற சாட்டை வந்து வெளியே இடும்போது வந்து எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? கேரளா அரசு எப்போதுமே, அரசு சரி கேரளா நீதிமன்றம் சரி, நீதிக்கு நிச்சயம் தலை வணங்கும்னு நமக்கு தெரியும், எல்லா நாடுகளுக்கும் தெரியும். ஆனா இந்த கேரளா அரசு இப்போது பெரிய ஒரு தவறை பண்ணியிருக்கிறன்னு சொல்ல முடியும். பெரிய நடிகர் என்று, பெரிய சூப்பர் ஸ்டார் என்று, பெரிய ஒரு ஃபேமஸ் நடிகர் என்று அவரை காப்பாற்றி விட்டது என்று தான் இந்த நீதிமன்றம் குற்றச்சாட்டை நான் முன்வைக்கிறேன். கேரளா நீதிமன்றம் இதில் ஒரு கேள்விக்குறியாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. பல கேசுகள், பல விஷயங்கள், பல சம்பவங்கள் கேரளாவில் நடந்திருக்கு. அத்தனைக்கும் நீதி கொடுத்த, நீதியை வழங்கி கொடுத்த கேரளா நீதிமன்றம் இப்போது ஏன் மாறிவிட்டது? எதற்காக மாறிவிட்டது? எதற்காக இந்த பிரச்சாலியை காப்பாற்றி விட்டது? குற்றம் செஞ்சவர்களுக்கு தண்டனை நிச்சயம். பாவம் மஞ்சு வாரியா இதில் அவங்க டைவர்ஸில் வெளியே வந்தனால அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை. ஆனால் இதில் பின்வாங்கி இதில் நுழைஞ்சது பாவனா. இன்னும் வரைக்கும் அவங்க கேட்டு கோஸ் கேஸ் மூலமாக ஓடிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் திலீப்பை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ சினிமா படம் கொடுத்துட்டு தான் இருக்கிறார். இவரை எப்படி இந்த கேரளா அரசு தண்டிக்கிறது. இந்த கேரளா நீதிமன்றம் எப்படி தண்டிக்கும், எப்படி தண்டிக்க போகிறது? ஆனால் தண்டனை இல்லாமல் இன்னைக்கு அவர் மேல போதிய ஆதாரம் இல்லாமல் விடுதலை செஞ்சது தான் இப்போ மக்கள் மத்தியில பெரிய ஒரு பரபரப்பாக இந்த கேஸ் இப்போ வர போய் கொண்டிருக்கு. இந்த கேஸ் எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியல. ஆனால் கேரளா நீதிமன்றம் கேரளா இதை வந்து முக்கியமாக திருப்பி வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. இன்னும் ஒண்ணுமே பண்ண முடியாது என்று மக்கள் நினைத்து கொள்ள வேண்டியதுதான். இருந்தாலும் இதில் நிறைய விஷயங்கள் இறக்கி கேரளா அரசு கேரளா நீதிமன்றமும் திலீப்பை காப்பாற்றியதுதான் உண்மை. அதுதான் மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். ஒரு நடிகரை நடிகை என்று நமக்கு வேறு விதமாக நம்ம பார்த்திருக்க பாவனாவை பொறுத்த வரைக்கும் இது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அநிதானமான ஒரு விஷயம்தான். பாவனாவே சில இதுல பேட்டி கொடுத்தே சொல்லியிருக்கிறாங்க, ஆறு பேரை பிடிச்சிருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா முக்கியமான பிரதிகளை கேரளா அரசும் சரி நீதிமன்றம் சரி காப்பாற்றி விட்டிருக்கிறது என்பதுதான் என்னால பொறுத்து கொள்ள முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு கேரளா அரசு வந்து என்ன சொல்ல போகிறது, கேரளா நீதிமன்றம் என்ன பண்ண போகிறது? நீதிமன்றம் எல்லாமே முடிச்சிருக்கிறன்னு சொல்றாங்க. ஆனா திலீப்பையும் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இதை பற்றி மஞ்சு வாரியார் பேசும்போது வந்து அப்படித்தான் சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா இதுல முக்கிய புள்ளிகளை விட்டிருக்காங்க, இடையூறுமாக இருந்தவங்களை எல்லாம் பிடிச்சிருக்கிறாங்க. முக்கியமான ஆளை விட்டதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. வேறு பெரிய ஒரு நடிகர், பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் என்று இங்கே பார்த்திருக்கிறார்கள். அதுதான் இதில் பெரிய ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகிறது எப்படி என்று மஞ்சு வாரியர் சொல்லியிருக்கிறார். இதை பற்றி நம்ம இந்த கேரளா மக்கள் ரசிகர்கள், அவருடைய ரசிகர்கள் இப்பேற்பட்ட எத்தனை பேர்கள் இருக்கிறோமோ தெரியல. ஆனால் திலீப்புக்காக பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே இந்த வலி பெருசாக இருக்கும். திலீப்பை காப்பாற்றப்பட்ட ஒரு இது அவங்களுக்கு பெரிய ஒரு துயரமாக இருக்கும். திலீப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அந்யோன்யமான ஆள் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். பெண்கள் மத்தியில் அவர் ஒரு பெரிய ஒரு வீக்னஸ் ஆள் என்று நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட ஒரு நடிகரை தான் இன்னைக்கு கேரளா அரசும் கேரளா நீதிமன்றமும் காப்பாற்றிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு குற்றமாக நான் முன்வைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கிறோம் நமக்கு தெரியல. பிடிச்சிருந்தா அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவுக்கு நீங்க ஒரு லைக், ஒரு ஷேர், முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.